ஆட்சியாளர்களுக்கு ஓட்டு, அதிகாரிகளுக்கு பணம், பட்டா வழங்கு விழா, பட்டா வழங்கு விழா, பட்டா வழங்கு விழான்னு போட்டு ஏரி, குளம், குட்டை, கண்மாய், வரத்து கால்வாய், வடிகால் அத்தனை இடங்களையும் பட்டா கொடுத்து இன்னைக்கு பலமாடி கட்டிடங்களா நிக்குது. ஆக மழை பெஞ்சா தேங்க கூடாத இடத்துல தண்ணி தேங்குது, தேங்க வேண்டிய இடத்துல தேங்கறது இல்லை. அதனால வடிகால் வாரி என்ன பண்றாங்கன்னா, தேங்கக்கூடாத இடத்துல தண்ணி தேங்குனா உடனே வடிச்சு கொண்டு வந்து ஆத்துல விட்டுறாங்க. ஆறு தூர்வாரப்பட்டு மணல் அள்ளப்பட்டு தெளிவா இருக்குது, நேரா கடலுக்கு போயிருது. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது.
ம்.
இதான் தொலைநோக்கு பார்வை, இதான் அடுத்த தலைமுறையை முன்னிறுத்த திட்டம்.
நீ நீங்க
கேவலமா இல்ல?
ஓகே. நீங்க நீங்க சொல்ற இந்த பாதிப்புகள் கொங்கு மண்டல
அவங்க ஒற்றை இலக்கு நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒற்றை இலக்கு என்ன? ஒற்றை இலக்கு என்ன? ஒற்றை இலக்கு என்ன?
ம்.
மக்கள் வந்து அறியாமையில் இருக்காங்க. அந்த அறியாமை அறுவடை பண்ணணும், அதை வாக்கா மாத்தணும், ஆட்சியில் அமரணும், அரிதார பூசணும், ஆகப்பட்டதை சுருட்டணும், உலக பணக்காரர் பட்டியல தன்னுடைய குடும்பத்தை கொண்டுகிட்டு வரணும்.
சரி.
இந்த ஒற்றை இலக்கு நோக்கித்தான் அரசியல் கட்சியினுடைய தலைமை வந்து வேகமா செயல்பட்டு இருக்காங்க.